வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 50-50 குழுக்கள் முடிஞ்சு நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24/4/2025 karunya ப்ளஸ்னுடைய குழுக்கள், அதாவது 570வது குழுக்கள். இதில் நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது. இப்போ தொடர்ந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ரெண்டு ட்ராவுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு 5 0 5ன்னு கொடுத்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 2 6ன்னு கொடுத்தாங்க. இதுவும் நமக்கு டபுள்ஸாக இருந்துச்சு, இதுவும் நமக்கு டபுள்ஸாக இருந்துச்சு. அதே மாதிரி மேபி நாளைக்கும் வந்து நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகளே கொஞ்சம் பிரதானமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா 50 50 அதாவது நீங்கள் karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படியா இருந்தாலும் பெண்டிங் நம்பர் டபுள்ஸ் நம்பர் ஆடுவாங்க. ஏன்னா போன வாரமே நமக்கு 400ன்னு ஆடப்பட்ட நம்பர் யார் ஆடினாங்கன்னா அதுவும் நமக்கு karunya plus தான் ஆடினாங்க. நல்லா கவனமாக பார்த்தா தெரியும், 400ன்னு ஆடினாங்க. பட் அதே மாதிரியான இன்றைக்கி மறுபடியும் நமக்கு இன்றைக்கி வந்த நம்பரும் நமக்கு டபுள்ஸாக இருக்குது, நேற்று அடித்த நம்பரும் டபுள்ஸாக இருக்குது, மேபி நமக்கு ட்ரா நம்பரும் டபுள்ஸாக இருக்குது. அப்போ வச்சு பார்க்கும்போது நாளைக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கலாம் தான் நம்மளோட கணக்கு காமிக்குது. யாருக்காச்சும் டபுள்ஸ் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. ஏன்னா டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர்லேருந்து வரலாம் அப்படிங்கிறதா என்னோட கணக்காக இருக்குது. எதெல்லாம் பெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் பெண்டிங்கில் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து 18 நாளாக பெண்டிங். இது வந்து நமக்கு ஒரு போர்டு தான் பெண்டிங். இதில் டபுள்ஸ் வரக்கு வாய்ப்பு இல்லை. சரிங்க, 2 போர்டு டபுள்ஸ் வரக்கு வாய்ப்பு இல்லை ஐயா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 18 நாளாகவும், பி போர்டில் 1, சி போர்டில் 4, அவ்வளோதான் பெண்டிங் நம்பரு. வந்தால் நமக்கு மூணாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 10, சி போர்டில் 35. இது வந்து நமக்கு 3 போர்டு இருக்குது, 3 3 வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு 2 போர்டு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு 10ஆம் நம்பரையும் ஒரு 35 நாளாக இருக்கிற நம்பரையும் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நம்பர்கள் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அப்படின்னா வந்தால் பி போர்டில் பிசியில் வந்து நமக்கு 33 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரியான நம்பர்களும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா எடுங்க, எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ஏன்னா 3 போர்டு பெண்டிங் நம்பருங்கிறது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அதுலேருந்து கூட மேபி அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னா மூணாம் நம்பர் பேஸை வச்சு நீங்கள் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எடுங்க. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 19, சி போர்டில் வந்து உங்களுக்கு 8 நாள் தான் ஆச்சு. சரிங்களா? நமக்கு இதுவும் வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா உங்களுக்கு 8 நாளாக கிட்டத்தட்ட இருக்கு இல்லையா 4 நம்பரு. 4 நம்பருக்கான ஆட்டம் வந்து கொஞ்சம் வரணும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு 5ஆம் நம்பர் ஆல் போர்டு நமக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த நமக்கு வந்துருச்சு 2 போர்டுமே. இனி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் மட்டும்தான் ஒரு 25, பி போர்டில் வந்து ஒரு சி போர்டில் வந்து ஒரு இன்றைக்கி இருந்துச்சு, அதோட எடுத்துட்டாங்க. இன்றைக்கி சி போர்டில் ஒரு 9 நாளாக இருந்துச்சு, அதை எடுத்துட்டாங்க. அதே பி மேபி நாளைக்கும் ஏ போர்டில் 6ஆம் நம்பர் வைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 6, 16 நாளாக பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் இருந்தாங்க நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். ஏ போர்டில் 12, பி போர்டில் 36, சி போர்டில் நியோடத்தை தான் 20 நாள் ஆச்சு நமக்கு. சரிங்களா? அதுவும் அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. பார்க்கலாம். நாளைக்கு வந்தால் 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பருங்கிறது மறுபடியும் நமக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து ஆடினாங்கன்னா 83க்கு வந்து அதிகமான டபுள்ஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் டபுள்ஸில் 83 வருது அப்படின்னு எடுங்க. கண்டிப்பாக அப்படி இல்லை, சிங்கிள் போடாத 6 3 4 அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு மேட்ச் ஆன எடுங்க, எனக்கு அது மாதிரி தான் வருது. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 2, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து நமக்கு 2 நாளாக பெண்டிங். அதே மாதிரி 9 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 9, பி போர்டில் 1, சி போர்டில் 1 தான். அவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு கொடுக்குறோம். அப்போ நாளைக்கு என்ன நம்பருங்க வரலாம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 089 அப்படிங்கிறது நமக்கு என்ன வந்துச்சு, 089 அப்படிங்கிறது 87ங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக வந்துச்சு இல்லையா? இந்த ட்ரையல் நம்பர் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 226ங்கிறது ரிசல்ட்டு. அதே மாதிரி வந்து நமக்கு ட்ரா நம்பர் என்ன இருக்குது உங்களுக்கு, karunya ப்ளஸ்னுடையது 570. சரிங்க, இதையும் நம்ம ஓவரால் பார்த்து தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 400 இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நமக்கு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குது. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சிம்பிள் தாங்க. இன்றைக்கி 2 2 6 இதை தான் வந்திருக்கு. சரிங்களா? இப்போ 2 2 6 ரெண்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் என்னங்கிறத நீங்கள் பார்த்தாலே ஈஸியாக வின்னிங் எடுத்துப்போம். நம்ம எப்பயுமே ரெண்டாம் நம்பர் வந்து என்ன கொடுப்போம்னா ஆறாம் நம்பர் கொடுப்போம் மெயினாக. அதுக்கு அடுத்தபடி நம்ம என்ன கொடுப்போம், ரெண்டாம் நம்பருக்கு அதிகமாக எட்டாம் நம்பர் கொடுப்போம். அப்போ அது உள்ள நம்பர் வரக்கு அப்படியே வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இன்றைக்கி கொண்டு வரோம். இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். இப்போ நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 226 இதுதான் நமக்கு பேசிக்காக அடிக்கிறாங்க. இந்த 226லேருந்து நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம். போன வாரமே நமக்கு 400ன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அதுக்கு மேலே பாருங்கள் 460ன்னு கொடுத்தாங்க. அப்போ கொஞ்சம் அதே மாதிரி மேட்ச் பண்ணி தான் கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி karunya ப்ளஸில் வந்து அதுக்கு முதல் வாரம் 89, அதுக்கு முதல் வாரம் 148. அப்போ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ஃபஸ்ட்டு வாரம் 148, 148. நெக்ஸ்ட்டு நமக்கு என்ன கொடுத்தாங்க, 140க்கு அடுத்து 809ன்னு கொடுத்தாங்க. எட்டாம் நம்பர் திரும்ப ரிப்பீட்டு. சரிங்களா? எட்டாம் நம்பர் திரும்ப ரிப்பீட்டு கொடுத்து நமக்கு மறுபடியும் ஒரு ரிசல்ட் கொடுத்தாங்க. அடுத்து வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, 460ன்னு கொடுத்தாங்க, 400ன்னு கொடுத்தாங்க. இந்த 400ல் 0 அப்படின்னு கரெக்டாகிருச்சு. சரிங்க. இப்போ வந்தால் 4 நம்பர் வரணும் அல்லது 0 வரணுங்கிற மாதிரியான நம்பர்கள் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 4 நம்பர் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பிரதானம் வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 5ஆம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்கு 5ஆம் நம்பர் கொடுக்கணும்னா 2க்கு 5ங்கிறது எக்ஸாக்டான மேட்ச் ஆகும். எப்பயுமே வந்து 5க்கு 2க்கு 5ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து மேட்ச் ஆகிருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். எனக்கு வந்து 2ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி காமிக்குது. ஏன் 5ஆம் நம்பர் வருதுன்னா 2க்கு 5, 5க்கு 2 நமக்கு நேற்று கொடுத்த முடியாது, அதே தான் 5க்கு 2 தான் நேற்று கொடுத்தாங்க. அதே மாதிரி 2க்கு 5ங்கிறது திரும்ப நம்ம கொடுக்குறோம், மேட்ச் ஆகுது, அதனால தான் கொடுக்குறோம். பெண்டிங் நம்பர் இல்லாமல் எப்படிங்க கொடுக்குறீங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது. ஏன்னா 50-50 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதெல்லாம் இது karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அப்படியே கொடுத்துருவாங்க. அதே மாதிரி 5, 5க்கு 5, 6க்கு 5 இதை வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 5ஆம் நம்பர் மேக்ஸிமம் செட் ஆகலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது எதில் எதிர்பார்க்குறோம்னா ஏ போர்டில் எதிர்பார்க்குறோம், பி போர்டில் எதிர்பார்க்குறோம், சி போர்டில் எதிர்பார்க்குறோம், அடுத்து பி போர்டில் எதிர்பார்க்குறோம். ஏன்னா 3 போர்டுக்குமே நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் அது இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
266க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 5ஆம் நம்பர் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செகண்ட் வந்து நமக்கு என்ன கொண்டு வரோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர். ஏன் 4 நம்பர்னால் 2ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் தான் எக்ஸாக்டாக வரும். அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது 6க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் எப்பயுமே. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான மெத்தட்ஸ். அதே மாதிரி நமக்கு 4 நம்பர் சி போர்டில் பி போர்டுலையும் இப்போ 3 போர்டுலையும் ஏதோ ஒரு போர்டில் 4 நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் வருது. ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்தது 5 அல்லது 4ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக நாளைக்கு வரணும். வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. சரிங்களா? யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. அது எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து நமக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் எனக்கு இன்னொரு நம்பர்னால் 6ஆம் நம்பர். ஏன் 6ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2க்கு 6, 2ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் 6ஆம் நம்பர் தான் வரும் எப்பயுமே. சரிங்களா? 2க்கு 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி இந்த 2ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர், இந்த 2ஆம் நம்பர் திரும்ப 6ஆம் நம்பரே கூட அங்கே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 6க்கு 6ன்னு கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம், 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பரு, 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் அப்படி கொடுத்துருக்கோம். சூப்பராக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி வரும். நம்ம எப்போ கொடுத்தாலுமே இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப அதிகமான காம்பினேஷனில் கொடுப்போம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா நமக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் மேட்ச். இப்போ நேற்று 2ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் எப்படி மேட்ச் பண்ணி கொடுத்தோமோ அதே மாதிரி தான் ஒரு குறிப்பிட்ட காம்பினேஷன் நம்பர் தான் மேட்ச் ஆகும். அதுலேயும் குறிப்பாக வந்து காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான மெத்தட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், 5ஆம் நம்பர், அதுக்கடுத்து 4ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். இதை தாண்டி ஒரு நம்பர்னால் 8ஆம் நம்பர் கொண்டு வரோம். ஏன் 8ஆம் நம்பர் கொண்டு வரணும்? 8ஆம் நம்பர் தான் எனக்கு என்னமோ பிரதானமாக நாளைக்கு மேட்ச் ஆகணும் அப்படின்னு தோணுது. ஏன்னா உங்களுக்கு நாளைக்கு அதிகபட்சமாக நம்பரில் வந்து 3 போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு அது 8ஆம் நம்பர் தான் இருக்குது. அது வந்து ஏ போர்டில் 8ஆம் நம்பர், பி போர்டில் 8ஆம் நம்பர், சி போர்டில் 8ஆம் நம்பர். இப்போ நம்ம என்ன பண்ணோம், இது ஆல் போர்டில் தான் நமக்கு செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம ஆல் போர்டில் உங்களுக்கு ஏதாவது 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து 2 2 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே சின்ன நம்பர். அதே மாதிரி 6ஆம் நம்பரும் சின்ன நம்பர். அப்போ நமக்கு அதை கனெக்ட் பண்ணி அதை விட மேலே போகிறாங்க, அதை விட மேலே தான் போவாங்க. போனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, 8ஆம் நம்பர் 2க்கு 8 அப்படின்னு ஆடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்து இன்னும் 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், ஒரு 6ஆம் நம்பருக்கு ஒரு 8ஆம் நம்பர். சரிங்களா? பேசிக்காக அப்படி வந்து விழுந்திருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா டபுள்ஸ் வந்தாக்கா நமக்கு டபுள்ஸ்லேயே வந்து நமக்கு 8 8ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து 8ஆம் நம்பர் இல்லைங்க 3ஆம் நம்பர் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம எப்போயுமே அதை பவரில் கொடுக்கவே மாட்டோம். அதனால் வந்து 1 தான் கொடுப்போம். அதனால் வந்து டேரெக்டாக உங்களுக்கு 3ஆம் நம்பர் மேட்சாக கூட எடுத்துக்கங்க. ஏன்னா 6க்கு 3 2க்கு 3ன்னு செட் ஆனால் கூட டபுள்ஸ் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி பார்த்தாலும் நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 5 4 6 8ங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் 5ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் வராத கூடிய நம்பரு, அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர், அதையும் சேர்த்து தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு மேட்ச் ஆகும். 100% மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.